எல்லாருக்கும் வணக்கம். இது நம்ம kaakaikutom. இன்னைக்கு காலையிலேயே நாங்கள் ஏத்தாப்பூருக்கு தாங்க கிளம்பி போனோம். காலையில் ஏத்தாப்பூருக்கு போய் ஐயாவை பார்த்துட்டு அதுக்கப்புறம் சேலம் வரலாம் அப்படிங்கிற பிளானில் தான் போயிருந்தோம். அதே மாதிரியே ஒரு பதினோரு மணிக்கு பக்கமாக நாங்கள் சேலம் வந்தாச்சு. சேலத்தில் வந்து ஒரு முக்கியமான வேலை தாங்க. அது என்ன வேலை அப்படின்னாக்கா, நம்ம சிவா டெக்டைல்ஸுக்கு தான் போயிருந்தேன். எதுக்காக அப்படின்னாக்கா, ரொம்ப நாள் கழித்து எங்கள் வீட்டுக்காரர் வந்து பேண்ட்டு போட போகிறாரு. corona க்கு முன்னாடி எல்லாம் பேண்ட்டு போட்டுட்டு தாங்க இருந்தார். ஆனால் அதுக்கப்புறமேட்டு corona வந்ததுக்கப்புறம் எல்லாரும் வீட்டில் தானே இருந்தோம். ரொம்ப நாள் வீட்டிலே இருந்ததுனால அப்போ வேஷ்டி கட்ட ஆரம்பித்தவர் அதுக்கப்புறம் தொடர்ந்து வேஷ்டியே கட்ட ஆரம்பிச்சுக்கிட்டாரு. இதுவே ரொம்ப நல்லா இருக்குது அப்படின்ட்டு அப்படியே கன்டினியூ பண்ணிக்கிட்டாரு. இப்போ வந்து ஃப்ளைட்டில் போகலாம் அப்படின்ட்டு இருக்கோம். அதுக்கு வந்து வேஷ்டியில் போனால் சரியாக இருக்காது, அதனால் பேண்ட் எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் பேண்ட் எடுக்கிறதுக்காக சிவா டெக்டைல்ஸுக்கு போயிருந்தோம். ஆனால் உண்மையாலுமே எங்கள் வீட்டுக்காரர் எவ்வளவோ பரவாயில்லைங்க. போன உடனே ஒரு அரை மணி நேரம் கூட இல்லைங்க, உடனே வந்து செலக்ட் பண்ணிட்டாரு. என்ன அதை போட்டு பார்க்கறதுக்கு தான் அவருக்கு வந்து லேட் ஆணுச்சு. மற்றபடிலாம் வேறு எதுவும் செலக்ட் பண்ணுறதுக்குலாம் எதுவும் லேட்டே ஆகலை. எடுத்து வச்சாரு. அதில் அதில் பிடிச்சிருக்கிற ஒரு நாலு கலரை எடுத்து வச்சுக்கிட்டாரு, அவ்வளோதான் அப்படின்ட்டாரு. ஆனால் நான் வந்து அப்படிலாம் இல்லைங்க. சாரீ எடுக்க போனாக்கா ஒரு கடையில் ஒரு சாரீ தான் எடுப்பேன். அதுக்கப்புறம் மறுபடியும் சாரீ எடுக்கிறதா இருந்தால் வேறு கடைக்கு தான் போய் எடுப்பேன். ஒரே கடையில் எல்லா ட்ரெஸ்ஸும் எடுக்கணும் அப்படின்னு சொல்லி நினைக்கவே மாட்டேன். அது மட்டும் இல்லை, துணி எடுக்கிறதுக்குன்னு போனால் ஒரு நாள் அதுக்குன்னு ஒதுக்கிடணும், அந்த துணி மட்டும்தான் எடுக்கணும் அப்படின்னு நான் வந்து நினைப்பேன். ஏன்னா அவசர அவசரமாக போய் எதையோ ஒன்று எடுக்கணும் அப்படின்னு சொல்லி நினைக்கவே மாட்டேன். ஏன்னா நம்ம எடுக்க எடுத்து கட்டுற ட்ரெஸ்ஸு வந்து நல்லதாக இருக்கணும், நல்ல டிசைனாக இருக்கணும். அதுக்காக வேண்டி அவசர அவசரமாக எடுத்துகிட்டு வரணும் அப்படின்னு நினைக்கவே மாட்டேன். ஆனால் ஜென்ஸுக்கு அப்படி இல்லை, டக்குன்னு போகிறாங்க, ஏதோ ஒரு கலருன்னு சொல்லிட்டு டக்குன்னு எடுத்துகிட்டு வந்துடுறாங்க. அதனாலேயேங்க எங்கள் வீட்டுக்காரர் எப்போ நான் பர்ச்சேஸ்க்கு கூப்பிட்டாலும் அம்மா சாமி நான்லாம் வரல அப்படின்னு சொல்லி சொல்லிடுவார்.
ரெண்டும் ஒரே கலர் மாதிரி இல்லை,
எது ரெண்டும்?
அந்த பிஸ்தா கலரும் அந்த சந்தன கலரும்.
இது ரெண்டுமா?
ஆ,
நாங்கள் அங்கே பர்ச்சேஸ் பண்ணிகிட்டு இருக்கும்போது எனக்கு வந்து ஒன்றே ஒன்று ரொம்ப இம்ப்ரெஸ் ஆனுச்சுங்க. அது என்ன அப்படின்னாக்கா, நம்ம சிவா டெக்டைல்ஸில் அந்த கடையில் ஒர்க் பண்ணுற ஒரு பொண்ணுக்கு வந்து பர்த்டே போல் இருக்குதுங்க. அது வந்து ஸ்பீக்கரில் வந்து சொன்னாங்க, இந்த மாதிரி வந்து இந்த பொண்ணோட பேர் சொல்லி அந்த பொண்ணுக்கு வந்து ஃபஸ்ட் ஃப்ளோரில் ஒர்க் பண்ணுது, அந்த பொண்ணுக்கு பர்த்டே, எல்லோரும் விஷ் பண்ணுங்க, நாங்கள் விஷ் பண்ணுறோம், ஹாப்பி பர்த்டே அப்படின்னு சொல்லி ஹாப்பி பர்த்டே சாங்கும் போட்டிருந்தாங்க. எனக்கு அதில் உண்மையாலுமே ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. கடையில் ஒர்க் பண்ணுற பொண்ணுடைய பர்த்டேவை வந்து இப்படி எல்லாருக்கும் தெரிகிற மாதிரி சொல்லி விஷ் பண்ணுறாங்க அப்படிங்கும் போது அது ரொம்ப பாராட்டத்தக்கது தானேங்களா. அது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அடுத்ததாக ரோஷன் கடைக்கு தாங்க போயிருந்தோம், பேக் கடைக்கு. இன்னும் ஒரு பேக் வாங்கணும்னு சொல்லி சொன்னேன் இல்லைங்களா. அதனால் எல்லாருமே கமெண்ட்ஸில் வந்து ரோஷனில் போய் பாருங்கள், அங்கே நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தீங்க. சரி அதையும் பார்த்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் ரோஷன் கடைக்கு போயிருந்தேன்.
படிக்கட்டு இவ்வளோ உயரம் உயரமாக இருக்குதே, அப்பா சாமி.
இந்த முறை வந்து நாங்கள் பேக்காக வாங்கலைங்க, சின்னதாக பெட்டியாக வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கினோம். ஏன்னா இழுத்துட்டு போகிறதுக்கு கொஞ்சம் சௌகரியமாக இருக்கும் இல்லைங்களா. அதுக்காக இந்த பெட்டி மாடல் தான் பார்த்தோம். இந்த பெட்டி சை மாடலில் தான் ஒன்று எடுத்துக்கிட்டாரு. ஏன்னா இதுக்கு மேலே நம்ம போய் தேடுறதுக்கு டைமும் இல்லை, நமக்கு கடைங்களும் இல்லை அப்படிங்கிறது எங்கள் ரெண்டு பேர்த்துக்குமே தெரிஞ்சு போச்சு. அதனால் ரோஷன்லேயே வந்து ஒரு பெட்டியும் வாங்கியாச்சு. வெளியூருக்கு போகலான்னு சொல்லி டிக்கெட் புக் பண்ணாலும் புக் பண்ணாருங்க. அதுக்காக வேண்டி வாங்க வேண்டிய பொருட்களே ஏகப்பட்டது வாங்க வேண்டியதாக இருக்குது. நம்ம லேடிஸ் மட்டும்தான் பர்ச்சேஸ் பண்ணி எல்லாம் ரெடி பண்ணிட்டு போகணும்னு இல்லைங்க. ஜென்ஸுமே வந்து இந்த மாதிரி தேவையான பொருட்கள்லாம் வாங்கிட்டு அதுக்கப்புறம் தான் ரெடியாகி போக வேண்டியதாக இருக்குது. நாம் ஊருக்கு போகிறதுக்கு வாங்குகிற பொருளே அதிகமாக இருக்க மாட்டேங்குதுங்க. இங்கேயே பாதி செலவு பண்ணிட்டு தான் போகணும் போல் இருக்குது. இந்த ரோடு வந்து சேலத்துலேருந்து மேட்டூர் போகிற ரோடுங்க. இடையில வந்து மேச்சேரி இருக்கும். அதில் பாருங்கள் எத்தனை வண்டிங்க போகுதுன்னு சொல்லிட்டு. விநாயகர் சதுர்த்தி நடந்து மூணாவது நாள் இல்லைங்களா, அதனால் விநாயகரை கொண்டுட்டு போய் மேட்டூரில் கரைக்கிறதுக்காக வேண்டி இத்தனை வண்டிக்கு போகிறாங்க. அதுங்களை நீங்களும் பா பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காக வீடியோ எடுத்திருக்கேன். பாருங்கள் எப்படி லைனாக போகுது அப்படின்னு சொல்லிட்டு.
இன்னும் பிள்ளையார் நிக்குது.
சேலம் எல்லாம் போயிட்டு வந்தாச்சுங்க. ஆனால் லஞ்சு வந்து வீட்டிலேயே சாப்பிட்டுக்கலாம் அப்படின்ட்டு இப்பயே மணி ஒரு மணி ஆயிடுச்சு. அதனால் டக்குன்னு ஏதாவது ஒரு சமையல் செய்யணும். அதுக்கு தான் இன்றைக்கி செய்ய போகிறேன். நீங்களுமே வந்து இப்படி எங்கேயாவது போயிட்டு வந்த உடனே ஒரு சமையல் செய்யணும்னா இது மாதிரி செஞ்சுக்கோங்க. கத்திரிக்காய் கடைசல் தான் செய்ய போகிறேன், வேறு ஏதாவதுன்னு நினச்சிடாதீங்க. அதுவே ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். எல்லாம் போட்டு வதக்கிக்கிட்டு க கடைஞ்சிட்டு அது மாதிரிலாம் இல்லாமல் எல்லாத்தையும் ஒன்றாவே போட்டு நம்ம எப்படி மட்டன் வந்து எல்லாம் ஒன்றா போட்டு அப்படியே ஒரு விசில் விடுறோமோ அதே போல் தான் இன்றைக்கி நம்ம செய்ய போகிறோம். சரிங்களா? இப்போ கத்திரிக்காய் எல்லாத்தையும் எவ்வளோ வேணுமோ அவ்வளோ கட் பண்ணிக்கோங்க. அதுக்கு தகுந்தபடி நான் ஒரு மூணு தக்காளி போட்டிருக்கிறேன், அதையும் இதிலே போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு பெரிய சைஸ் வெங்காயம், பத்து பத்து பல்லுக்கு மேலே இருக்கும் பூண்டு, இது எல்லாத்தையுமே இதிலே ஒன்றா போட்டுக்கலாம். எல்லாத்தையும் ஒன்றா போட்டு அப்படியே வந்து வேக வச்சிட வேண்டியதுதாங்க. அதுக்கப்புறம் வரமிளகாய், காரத்துக்கு ஏற்ப வரமிளகாயை போட்டுக்கங்க. அதுக்கப்புறம் கொஞ்சமாக புளி சேர்த்திக்கங்க, கூட வந்து கருவேப்பிலை சேர்த்திக்கங்க. அவ்வளோதான், எல்லாம் சேர்த்தியாச்சு. இதுலேயே எண்ணெயும் கொஞ்சம் ஊற்றிட்டு உப்பையும் போட்டு அப்படியே நம்ம வேக வச்சிடலாம். இப்போ வாங்க, இப்போ அடுப்பை ஆன் பண்ணி விட்டுடலாம். ம தண்ணி கொஞ்சம் எடு, மஞ்சத்தூள் கொஞ்சம் இதில் போட்டு விட்டுடலாம். அடுத்ததான் வந்து கத்திரிக்காய்க்கு தேவையான அளவு உப்பு கொஞ்சம் போட்டுடலாம். அடுத்ததாக நம்ம இதுக்கு கொஞ்சமாக எண்ணெய் கொஞ்சம் ஊற்றிடலாம். எப்படி நம்ம மட்டனில் நம்ம செய்வோமோ அதே போல் தாங்க இப்போ கத்திரிக்காய்க்கும் செஞ்சுருக்கோம். நிறைய தண்ணி ஊற்றிடாதீங்க. கத்திரிக்காய் வேகிற அளவுக்கு மட்டும் தண்ணி ஊற்றிட்டு இப்போ ஒரு தட்டு போட்டு மூடிடலாம். இது கொஞ்ச நேரத்தில் நல்லா வெந்துடும். நான் வந்து இதில் வச்சுருக்கேன், சட்டியில் வச்சுருக்கேன். நீங்கள் குக்கரில் வச்சிங்கன்னா கொஞ்சமாக தண்ணி விட்டு ஒரு மூணு விசில் விட்டிங்கன்னு வச்சுக்கோங்க, நல்லா வெந்துடும். எடுத்து நம்ம கடைஞ்சிட வேண்டியதுதான். இது வந்து சட்டுன்னு நமக்கு செய்கிறதுக்கு. சரிங்களா? இது நல்லா வேகட்டும். இது டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்கள் ஒரு ட்ரிப் ட்ரை பண்ணி பாருங்கள். தட்டு வச்சிடலாம். ஓகே, அஞ்சு நிமிஷம் வேகட்டும். அவ்வளோதாங்க, கத்திரிக்காய் சூப்பராக வெந்துருச்சு. இப்போ நம்ம வந்து நல்லா மத்து போட்டு நல்லா கடைஞ்சிடலாம். நம்ம வேணால் மிக்சியில் கூட அரைச்சிடலாம். ஆனால் மிக்சியில் அரைச்சா சட்னி மாதிரி கொஞ்சம் நல்லா கொ நைஸாக அரைச்சிரும். கொஞ்சம் கொர கொரன்னு அரைச்சிக்கிட்டிங்கனாக்கா சரியாக இருக்கும். இப்போ நம்ம மத்தில் வந்து நம்ம நல்லா ஒரு கடைசல் போட்டு எடுத்துக்கலாம். இப்போ இந்த கத்திரிக்காய் நல்லா கடைஞ்சாச்சுங்க. இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துடணும். இப்போ எண்ணெய் விட்டு கடுகு போட்டிருக்கேன். அடுப்பை சிம்மில் வச்சுக்கலாம். அடுப்பில் சிம்மில் வச்சுட்டு கருவேப்பிலை கொஞ்சம் போட்டேன். ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு மட்டும் நம்ம மிளகாத்தூள் சேர்த்திக்கலாம். இது வந்து கலரை கொடுக்கும் நல்லா, அதுக்காக தான் மிளகாத்தூள் சேர்த்துறது. நம்ம ஏற்கனவே காரமெல்லாம் நம்ம இதிலே போட்டுட்டோம், அதனால் காரம் நமக்கு தேவையில்லை. கலருக்காக வேண்டி இதை போட்டுட்டு இந்த சட் இந்த கடைசலை எடுத்து இதில் போட்டுடணும். தாளிப்பில் போட்டு தேவைப்பட்டால் தண்ணி ஊற்றி கூட கொதிக்க வைக்கலாம். ரொம்ப கெட்டியாக இருக்குது அப்படின்னா தண்ணி ஊற்றி கொதிக்க வச்சிடலாம். இதெல்லாம் எடுத்து போட்டுறேன் இருங்க. நல்லா கழுவிட்டு இப்போ நம்ம கத்திரிக்காய் போட்டுட்டோம். இதுல இருந்து தண்ணி கலந்து ஊற்றிக்கலாம். அவ்வளோதாங்க. இப்போ இதை கொஞ்ச நேரம் கொதிக்க விட்டு நம்ம எடுத்தோமாக்கா நமக்கு கத்திரிக்காய் பஜ்ஜி ரெடி. நார்மலாக நம்ம வீடுகளில் செய்கிறது தான் இது. வந்து இட்லிக்கும் நல்லாயிருக்கும், தோசைக்கும் நல்லாயிருக்கும், சாப்பாட்டோட போட்டு பிணைஞ்சு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். அஞ்சு நிமிஷத்தில் சட்டுன்னு செய்யக்கூடிய ஒரு ரெசிபி. உப்பு கா உப்பு மட்டும் பார்த்துங்க, காரம்லாம் கரெக்டாக இருக்கும். உப்பு மட்டும் நம்ம ஏன்னா தண்ணி எக்ஸ்ட்ரா ஊற்றிருக்கிறோம் இல்லைங்களா, அதனால் அதுக்கு தகுந்தபடி உப்பு மட்டும் பார்த்துக்கிட்டிங்கனாக்கா சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. கொஞ்ச நேரம் கொதிக்க விட்டு நான் எடுத்துட்றேன். அவ்வளோதான். இப்போ நம்ம கொத்தமல்லி தழை தூவி நம்ம இறக்கிற வேண்டியதுதாங்க. அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன், முடிஞ்சது வேலை. இன்றைக்கி வந்து நெல்லிக்காய் பறிக்கிறதுக்கு தான் வந்திருக்கிறோம். நெல்லிக்காய் நல்லா உச்சத்தில் இருக்குதுங்க. பாவம் அண்ணன் மேலே உச்சத்துக்கு ஏறுறாரு. ஏன்னா உச்சியில் தான் நல்லா பெரும் பெரும் காயாக இருக்குது. இந்த காயை காட்டுறேன் பாருங்களேன், எவ்வளோ பெரிய காய் பாருங்க. ஆ இதெல்லாம் நல்லா மெகா சைஸாக இருக்குது. ஒரு காய் ஒன்று எவ்வளோ பெருசு இருக்குதுங்கிறீங்க, இவ்வளோ பெரிய சைஸாக இருக்குது. நல்லா திரண்டதுக்கப்புறம் பாருங்கள் காய் ஒன்று ஒன்று எவ்வளோ பெருசு இருக்குதுன்னு. எல்லா காயுமே அந்த சைஸுக்கு இருக்குது. ஒரு இருபது கிலோ கேட்டிருக்காங்க. அதுக்காக தான் இன்றைக்கி காய் பறித்து கொடுக்கலான்னு சொல்லிட்டு. நேற்றுக்கெல்லாம் மழை வந்து இவ்வளோ தான் இல்லைங்க, அவ்வளோ மழை பெஞ்சிச்சு. நானும் சேலம் போயிட்டேன். ஆனால் அந்த டைமில் நிறைய மழை பெய்யவும் பாருங்கள் நிறைய காய் கீழே கொட்டி போச்சு. வர ஏகப்பட்டது காய் கீழே கொட்டிருச்சு. ஆனால் ரெண்டு மூணு நாளாகவே காய் கேட்டுட்டு இருக்காங்க. எங்களுக்கு பறிக்கிறதுக்கு நேரம் இல்லாததுனால பறிக்காமல் விட்டுட்டோம். ஆனால் பறித்து கொடுத்துருந்தா இவ்வளோ காய் கொட்டியிருக்காது. ஆனால் நேரம் இல்லை எங்களுக்கு, மஞ்சள் காட்டை பார்த்துக்கிட்டே விட்டுட்டோம் நாங்கள். இன்றைக்கி தான் பறிக்கிறோம். பாதி காய் கொட்டி போச்சு. ஆனால் நல்லா உச்சத்தில் இருக்கிற காயெல்லாம் நல்லா பெரிய பெரிய காயாகவே இருக்குது. கீழே எல்லாமே காய் இல்லாமல் போச்சு இல்லை. இந்தா இங்கெல்லாம் பாருங்க காய் இல்லை. கீழே கீழ் கிளையில எல்லாமே கொட்டிருச்சு. இனி இருக்கிறதெல்லாம் காய் மேல் காய் தான். இன்னும் ஒரு இருபது இரு இன்னும் ஒரு பத்து கிலோ, இது இல்லாமல் இன்னும் ஒரு பத்து கிலோ வரும், அவ்வளோதான். ஏங்கண்ணா? ம்
பொறுக்கா முட்டைக்காய் தான் பொறுக்குறீங்களா? மேலே நல்லா பெரும்பெருங்காயாக இருக்குது. ஆனால் மேல் கலையில் பொறுக்கிறது தான் பெரிய சிரமமாக இருக்குது. இது வந்து நம்ம மஞ்சள் காடுங்க. பூண்டு எது மஞ்சள் எதுனே தெரியல பாருங்களேன். எவ்வளோ பூண்டு முளைச்சிருக்குது. இங்கே பாருங்க, மஞ்சள் முளைச்சி வந்திருக்கு, பக்கத்துலேயே பூண்டு முளைச்சி வந்திருக்கு. இது ரெண்டுக்கும் இடையில எவ்வளோ கேப்பு, எவ்வளோ பூண்டு பாருங்களேன். சரி, மஞ்சள் வந்து ஒரு ரெண்டு இலையாவது விட்டாதான் எது மஞ்சள்னு நமக்கு தெரியும். அப்பதான் வந்து கொத்த முடியும். அதுக்காக கொஞ்சம் துளுத்து வரட்டுன்னு விட்டுட்டோம். அதுக்குள்ளார மஞ்சள் வர்றதுக்கு முன்னாடி இந்த பூண்டுங்க அப்படியே திம்மு திம்மு திம்முன்னு வ வளர்ந்து வந்துருச்சு. இப்போ இதை கொத்தி நாங்கள் எடுக்கிறதுக்குள்ளார போதும் போதுன்னு ஆயிருங்க. பார்த்தீங்களா, காடு ஃபுல்லாகவே அப்படியே பச்சை போர்வை போத்துன மாதிரி அப்படியே அப்படியே நீ என்ன சொல்கிறது நான் என்ன கேட்கறதுன்னு சொல்லிட்டு இந்த பூண்டுங்க அப்படியே படர்ந்து போய் நிற்கிதுங்க. என்ன பண்ணுறதுனே தெரியல. இதுக்கு தாங்க விவசாயம் செய்யறதுக்கே பயந்துக்கிறாங்க. அதுவும் மஞ்சள் நடுறதுக்கு ரொம்ப பயந்துக்கிறது இதுதான் காரணம். இப்போ நாங்கள் மேல் அந்த காட்டில் வந்து மூணு ட்ரிப்பு கொத்திட்டோம். இப்போ இதுதான் முதல் ட்ரிப்பு கொத்த போகிறோம் இந்த காட்டை. இன்னும் இது எத்தனை ட்ரிப் கொத்த போகிறோமோ தெரியல. நம்ம ட்ராகன் செடியில் சிகப்பு கலர் ட்ராகன் வாங்கி வச்சேன். இந்த இதுதான் சிகப்பு கலர் ட்ராகனு. நல்லா ஏமாற்றிட்டாங்க என்ன. நான் கேரளாவில் ஒரு வெப்சைட்டில் பார்த்து ஆர்டர் பண்ணேன். இது முந்நூறுரூபா இந்த இந்த ரவுண்டு செடி. ஆனால் வந்து சும்மா அப்படியே கட் பண்ணி எனக்கு மண்ணில் போட்டு சொருகி கொடுத்துட்டாங்க. அதையும் வந்து வீண் பண்ணக்கூடாதுன்னு கொண்டு வந்து நட்டு வச்சேங்க. இதை பரவாயில்ல, அப்படியே கொஞ்சம் துளிர் தான் விடும் போல இருக்குது. அதனால் நமக்கு தெரியாத இடத்துல நம்ம ஆர்டர் பண்ணி வாங்குறது ரொம்ப ரொம்ப மோசங்க. பாருங்க, ஒரே ஒரு ஜான் தாங்க இருக்கும். ஒரு ஜான் கூட ஒரு ஜான் அளவு கூட இல்லை, ரவுண்டு கொடுத்துருக்குறாங்க. ரொம்ப ஏமாந்து போயிட்டுமேன்னு வருத்தப்பட்டேன். என்ன பண்ணுறது, எனக்கு சிகப்பு கலர் வேணும்னு ரொம்ப ஆசை. என்கிட்ட வெள்ளை கலர் தான் இருக்குது ட்ராகன் ஃப்ரூட்டு, சிகப்பு கலர் இல்லை. அதனால சரி எங்கே போய் நம்ம தேடி வாங்குறது, வீட்டிலே இருந்து ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலான்னு சொல்லிட்டு வாங்கினேன். அது என்னடானா இப்படி கட் பண்ணி மண்ணுக்குள்ளே சொருகி கொடுத்துட்டாங்க. சரி பரவாயில்ல விடுங்க, மறுபடியும் எப்படியோ அது தப்பிச்சு வரட்டும். இது வந்து இன்னைக்கு கொத்துறதுக்கு ஆள் வர சொல்லியிருந்தேன். ஆனால் வந்து நேற்றுக்கு சரியான மழைங்க இங்கே நம்ம மேச்சேரியில். அதனால் கொத்துறதுக்கு ரொம்ப ஈரம், அதனால் கொத்த முடியாது. அதனால் இன்னும் ரெண்டு நாள் கழித்து தான் மறுபடியும் இதை கொத்த ஆரம்பிக்கணும். எப்படி இருக்குது பார்த்தீங்களாங்க எங்களுடைய விவசாயம். ஆனால் நீங்கள் நினச்சிக்கிறீங்க நாங்கள் எச்சு விலை கொடுத்து உங் உங்களுக்கு விற்கிறோம் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க. ஆனால் வந்து ஒவ்வொரு வேலையும் செய்யும் போது அதனுடைய வேலைகளை தான் உங்களுக்காகவே வீடியோ எடுத்து நான் போடுறேன். அப்போ எவ் அதெல்லாம் எவ்வளோ செலவாகுதுன்னு சொல்லி நீங்களே அப்போ கணக்கு போட்டு பார்த்துக்குங்க, சரிங்களா?
ஒரு பொருள் நமக்கு தரமானதா, அதுவும் வந்து மருந்தடிக்காம ஒரு இயற்கையான முறையில் நம்ம கைக்கு வந்து சேருது அப்படின்னா அதுக்கான க கஷ்டங்கள் எத்தனை பட வேண்டியது இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் கட்டாயமாக தெரிஞ்சுக்கணும். அதுக்காக தான் ஒவ்வொரு ட்ரிப்பு நாங்கள் வந்து களை கொத்தும் போதும், ஒவ்வொரு வேலை இந்த மஞ்சளுக்கு நான் பண்ணும் போதும் உங்களுக்கு நான் வீடியோ எடுத்து எடுத்து காட்டிகிட்டு இருக்கேன். சரிங்களா? சரி வாங்க, இது அடுத்தது ரெண்டு நாள் கழித்து கொத்துறதுக்கு விடுவோம். அப்போ நான் உங்களுக்கு வீடியோ எடுத்து காட்டுறேன். நான் போகலாங்களா? இந்த வருஷம் நம்ம சீத்தாப்பழமும் நிறைய காய்க்க ஆரம்பிச்சிருச்சு. நிறைய இந்த வருஷம் பறிச்சுட்டு வந்து கொடுத்துருக்குறாரு அண்ணன். பருதை இந்த பழம்லாம் கூட பறிச்சிடலாங்க. நல்லா பழம் வந்து திரண்டுருச்சு. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது. என் வீட்டில் எனக்கு வந்து சீத்தாப்பழம் காய்ச்சி நானே பறிக்கிறேன் அப்படிங்கிறது. ஏன்னா எங்கள் ஊர் வந்து சீத்தாப்பழத்துக்கு ரொம்ப ஃபேமஸான ஊர். ஏன்னா அதுக்கான மண் அமைப்பு நிறையா இருக்குது இங்கே. அதனால் எல்லா இடத்துக்கும் எங்கள் ஊர்லேருந்து தான் சீத்தாப்பழம் போகுங்க. அப்படி கூட கூடயே போவாங்க. ஒரு கூடையே பத்து ரூபா பாஞ்சு ரூபாய்க்கு அப்போல்லாம் கொடுப்பாங்க. ஆனால் இப்போல்லாம் கொஞ்சம் ரேட்டு இரநூத்தம்பது ரூபா முந்நூறுரூவாய்க்கு போகும். அதனால நிறையா இருக்கும். எங்கள் வீட்டுக்காரர் அதனால எதுக்கு சீத்தாப்பழம் மரம்லாம் வைக்கிறிய, ஊரே நம்ம ஊரே சீத்தாப்பழமாக இருக்குமே, எதுக்கு இது வைக்கிறேன்னாரு. ஆனாலும் எனக்கு சீத்தாப்பழம் வச்சே தீரணும்னு மரம் வச்சு இன்னைக்கு பாருங்க நிறைய காய் காய்ச்சிருக்கு. மேலெல்லாம் நிறையா காய் இருக்குது. இந்த காயும் அப்படியே பறிக்க சொல்கிறேன். நெல்லிக்காய் பறிச்சுட்டு இதையும் பறித்து கொடுங்கண்ணான்னு கேட்குறேன். சூப்பராக இருக்குல்ல? எவ்வளோ பழம் எ என் எத்தனை ஆப்பிள் நம்ம சாப்பிட்டாலும் இந்த ஒரு சீத்தாப்பழத்துக்கு ஈடே ஆகாதுங்க. அப்படி ஒரு டேஸ்ட் இருக்கும் சீத்தாப்பழம் மட்டும். எனக்கு சீத்தாப்பழம் ஒரு பிடிக்கும். உங்களில் யாருக்கு பிடிக்குங்கிறத சொல்லுங்கள் கட்டாயமாக. அங்கே மேலெல்லாம் நிறையா இருக்குதுண்ணா. எப்படி எடு பறிப்பீங்க மேலே இருக்கிறத?
ஆ
ஆனால் அது அது பாருங்க வெள்ளையாக இருக்குதுதா. அது பாருங்க, தா அந்த காய் தெரியுதா?
ஆ ஆ ஆ
ஆ அது பாருங்க வெள்ளையாக இருக்குது. அது பாருங்க.
ஆ
ஆ பாருங்க, அது வெள்ளையாக இருக்குது. எத்த சோடுக்குதுப்பா. ஆ பாருங்கண்ணா பாருங்கண்ணா.
ம்
நான் அங்கே ஒரு காய் இருக்குது பாருங்கண்ணா.
இதெல்லாம் காய் விளைஞ்சிருச்சு.
ஆ இப்போதான் நல்லா விளைஞ்சிருக்குது. ஆனால் பாதி காய்க்கு மேலே அணிலும் வே குருவியும் சாப்பிட்ருச்சு.
ஆ அனலே தந்துங்க குருவி தின்னுபிடுது.
சரி, அவங்களாம் சாப்பிட்டதுக்கு போக தான் நமக்கு. அதெல்லாம் நம்ம ஒன்றும் சொல்ல முடியாது. அவங்கள தடை பண்ணவும் முடியாது.
அது அதெல்லாம் அது அது அதுக்குன்னே திரியிறாங்க.
அவங்ககிட்ட நம்ம எதையும் வேலையே கச்சிக்க முடியாது. அங்கே ஒன்று இருக்குது பாருங்கண்ணா மேலே. எல்லாத்தையும் பறிச்சுட்டு காட்டுறோம் நாங்கள்.
ஆ
வந்து ச கூடை மேலே இப்படி தான் பெருங்காய் வைப்பாங்க. உள்ளார வந்து சிறுங்காய் வச்சுருவாங்க. இப்படி தான் ஊரில் கொண்டு போய் விற்பாங்க. அது மாதிரி அப்படியே டிசைன் பண்ணி காட்டுறாரு. ஒரு இருபது காய் இருக்குங்க, அவ்வளோதான் பறிச்சிருக்கிறோம். சூப்பர். இன்னைக்கு நெல்லிக்காயும் பறிச்சாச்சு, சீத்தாக்காயும் பறிச்சாச்சு. ரெண்டையும் எடுத்துட்டு நம்ம வீட்டுக்கு போகலாம். இப்போ சீத்தாக்காயும் எடுத்துக்கிட்டோம், நெல்லிக்காயும் எடுத்துக்கிட்டோம். அதோட நம்ம வீட்டுக்கு கிளம்பலாம். இந்த வீடியோ இதோட முடிஞ்சிருச்சுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுனாக்கா like பண்ணுங்க. மறக்காம எங்க காக்கை கூட்டத்துக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. இனி அடுத்த ஒரு புது வீடியோல சந்திக்கலாம். பாய்.